இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
3வது அத்தியாயம் 10வது வசனம். 3வது அத்தியாயம் 10வது வசனம். குர்ஆனை பொறுத்த வரைக்கும் இந்த தஃப்சீர் கிளாஸு அது விட்டு விட்டு கேப் விட்டு விட்டு நடத்திட்டுருக்கேன். இப்போ அதனால் என்ன ஆகுது, எல்லாம் நிறைய வந்து எங்களுக்கு கண்டினியூட்டி மிஸ் ஆகுது அப்படிங்கிறாங்க. குர்ஆன் பொறுத்த வரைக்கும் நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், இது ஒரு தடவை படிக்க வேண்டிய புக்கு கிடையாதுன்ட்டு. கண்டினியூட்டி மிஸ் ஆகக்கூடாது. ஏன் அப்படின்னா நடத்தின பாடம் வரைக்கும் நீங்கள் ஒரு 4-5 தடவையாவது படிச்சிருக்கணும். குர்ஆன் பொறுத்த வரைக்கும் சஹாபாக்கள் எப்படி படிப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா 7 நாளில் ஒரு தடவை ரிப்பீட் பண்ணுவாங்க. 7 நாளில் ஒரு தடவை ஃபுல் குர்ஆன் ரிப்பீட் பண்ணிடுவாங்க. மறுபடியும் 8வது நாள் ஆச்சுன்னா மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்குவாங்க. புரியுதா? அப்போ குர்ஆன் எப்படி டீல் பண்ணணுன்ட்டு, குர்ஆனுங்கிறது டெய்லி டச்சிலே இருக்கணும். அப்போ குர்ஆனில் டெய்லி உங்களுக்குன்னு ஒரு ஸ்லாட் இருக்கணும். அந்த டைமில் நீங்கள் படிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். இது கிளாஸ் நடந்தாலும் சரி நடக்கலனாலும் சரி. அது எப்படி இருக்கும்னா சுபு தொழுகைக்கு அப்புறம் படிச்சிங்கன்னா பெஸ்ட்டு டைம். அந்த டைமில் மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்போ குர்ஆன் எடுத்து வச்சு நீங்கள் தனிமையாக இருக்கும்போது அப்போ தான் குர்ஆனை வந்து நீங்கள் சரியான ஒரு கனெக்ஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இது கண்டினியூட்டி இல்லாமல் இருக்கிறதுக்காக இப்போ இந்த சப்ஜெக்ட் வரும். 3வது அத்தியாயம் 10வது வசனம். இது 42வது கிளாஸ். இது நிச்சயமாக இறை நிராகரிப்பு போக்கை மேற்கொண்டவர்களுக்கு அவர்களுடைய செல்வங்களும் பிள்ளைகளும் அல்லாவிடத்தில் சிறிதும் பலன் அளித்திட மாட்டாது. அவர்கள் நரகின் எரிபொருள்களாகத்தான் இருப்பார்கள். இப்போ இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இதுக்கு முன்னாடி கடைசியாக பார்த்த ருக்குவில் அல்லாஹ் என்ன சொல்லிட்டு இருந்தான் அப்படின்னா, இந்த மாதிரி இந்த முத்தஷாபிஹாத் இருக்குது, ஆயத்துல் முஹக்கமாத் இருக்குது, அந்த ரெண்டு மாதிரி இருக்குது, இதை வச்சுட்டு வந்து கேம் விளாட்றாங்க, இந்த மீனிங் இல்லை அந்த மீனிங் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேம் விளாட்றாங்க. இது யார் பண்ணா அப்படின்னு பார்த்தா யூதர்கள் பண்ணாங்க, கிறிஸ்தவர்களும் பண்ணாங்க. அதாவது அந்த ஈசா நபி வந்து அல்லாவுடைய உயிர் அப்படிங்க சொல்லும்போது அல்லாவுக்கு சொந்தமான உயிர் அப்படிங்கிற மீனிங்கில் குர்ஆன் சொல்லுது. ஆனால் இவங்க அல்லாவுடைய உயிர்னா என்ன சொல்கிறாங்க? அல்லாவுடைய உயிர், நேரடி உயிர் அப்படிங்கிற மீனிங்கில் எடுக்கிறாங்க. ஆனால் குர்ஆனில் ஏகப்பட்ட இடத்துல அல்லாஹ் கிளியர் பண்ணுறான். அல்லாஹ் அவனை போன்று யாரும் இல்லை, அவன் யாரையும் பெறவும் இல்லை, அவன் யாருக்கு பிறக்கவும் இல்லை. இப்போ இதெல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. அது ஆயத்துல் முஹக்கமாத், இது முத்தஷாபிஹாத். அப்போ முத்தஷாபிஹாத்தை வச்சு கிளாஷ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி குர்ஆன் வந்து இந்த மாதிரி முத்தஷாபிஹாத் டபுள் மீனிங் வசனங்களை வச்சு நாங்கள் அந்த மீனிங்கில் புரிஞ்சுக்கிட்டோம், நாங்கள் இந்த மீனிங்கில் புரிஞ்சுக்கிட்டோம்னு குர்ஆனில் வந்து டாவ் போட முடியாது.
ஏன்னா அதே சப்ஜெக்ட்டு வேற ஒரு இடத்துல குரானு முகக்கமை கொண்டு கிளியர் பண்ணியிருக்கும். அப்போ அதுதான் அல்லாஹ் வந்து அந்த இடத்துல அதெல்லாம் சொல்லிட்டு உங்கள், அதாவது மனுஷன் எதில் எதில் தில்லாலங்கடி வேலை பார்ப்பான்னு தெரியும். அப்போ அங்கங்கே அல்லாஹ் வந்து கவுண்டர் கொடுத்துட்டே வரான். நீ இந்த இடத்துல என்னை ஏமாற்ற பார்ப்ப மகனை, இப்போவே சொல்கிறேன் நான் ஏமாற மாட்டேன். அப்போ நீ இப்படி பண்ண பார்ப்ப, நீ இப்படி ஏற மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு அதை முடிச்சுட்டு வரான். அப்போ கிறிஸ்தவர்களை பேசிகிட்டு இருக்கிறத இப்போ இந்த இடத்துல வந்து பத்ரு போர் முடிஞ்ச அந்த அந்த காலகட்டத்தில் பேசக்கூடிய வசனம். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான், காஃபிர்கள். இப்போ அங்கே கிறிஸ்தவர்களை பார்த்து பேசிகிட்டு இருந்தவன் டக்குன்ட்டு காஃபிர்களை பார்த்து பேசுகிறான். இப்போ குரானை பொறுத்த வரைக்கும் அப்பப்போ வந்து அந்த டைரக்ஷன் மாறிக்கிட்டே இருக்கும், புரியுதா? இங்கே பார்த்து பேசிகிட்டு இருக்கும்போது டக்குன்ட்டு இங்கே பார்த்து, ஏன்னா குரான் பொறுத்த வரைக்கும் என்ன பயான், உங்ககிட்ட ஒரு பேச்சு பேசுவேன், இவங்ககிட்ட ஒரு பேச்சு பேசுவேன், புரியுதா? இதெல்லாம் தான் பயானு. இப்படி தான் குரானும் இருக்கும். அப்போ இப்போ என்ன ஆகி போச்சு, அங்கேருந்து அந்த பயான் வந்துடைய அந்த இது லைட்டாக அப்படி மாறி யூத காஃபிர்களை பற்றி பேசுகிறான். இப்போ வசனங்களில் வந்து மீனிங் மாற்றினது யார்? அது இவங்க பண்ணல, யார்? குறைஷிகள் பண்ணல. ஏன்னா அவங்கக்கிட்ட வேதமே இல்லை, என்னத்தை மாற்றுவாங்க? அப்போ இவங்க யார் அப்படின்னா இவங்க ரசூல்லாவுடைய டைரெக்டாக எதிர்த்தவங்க. அப்போ அல்லாஹ் சொல்கிறான், நிச்சயமாக இறை நிராகரிப்பு போக்கை மேற்கொண்டவர்களுக்கு அவர்களுடைய செல்வங்களும் பிள்ளைகளும் அல்லாவிடத்தில் சிறிதும் பலன் அளித்திட மாட்டாது, அவர்கள் நரகின் எரிபொருள்களாகத்தான் இருப்பார்கள். அப்போது இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, அந்த காஃபிர்கள் வந்து படை எடுத்துகிட்டு வந்தாங்க. எங்கே? ரசூல்லாக்கிட்ட வந்து படை எடுத்துகிட்டு பத்ரில் வந்தாங்க. வரும்போது அவங்ககிட்ட இருந்த தெனாவட்டு என்ன அப்படின்னா, செல்வங்கள் அதிகமாக இருக்குது, நம்பர் அதிகமாக இருக்குது. இப்போ காலித் பின் வலீத் யார்? வலீத் பின் முக்கீராவா? அவருடைய பையன். அப்போ நானும் பெரிய ஆள், என் பையனும் பயங்கரமான ஃபைட்ரு. அப்போ அந்த திமிர் இருந்துச்சு. அப்போ அபூ ஜஹில் வந்து நானும் பெரிய ஃபைட்ரு, என்னுடைய பையன் யார்? இவர் இக்ரிமா, அவரும் பெரிய ஃபைட்ரு. அபூஜந்தலுடைய அப்பா யார்? சுஹேல், நானும் பெரிய ஃபைட்ரு, என்னுடைய பையன் அபூஜந்தல், அப்துல்லா, இவங்கெல்லாம் பெரிய ஃபைட்ரு. அப்போ இந்த திமிரோடு அவங்க வந்தாங்க. அப்போ அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், இந்த குஃபுர் பண்ணிட்டு நீங்கள் வந்து உங்கள்கிட்ட காசு இருக்குது, இவங்ககிட்ட பெரிய காசு இருந்தது இல்லை, அந்த பணம் இருந்தது, அதே மாதிரி பலம் இருந்தது, மேன் பவர் இருந்தது, இதெல்லாம் வச்சு நாம் வந்து பெருசாக ஏதோ அச்சீவ் பண்ணிடலாம் அப்படிங்கும்போது அல்லாஹ் சொல்கிறான், இது ரெண்டும் எடுபடாது, அவர்கள் நரகின் எரிவு பொருள்களாகத்தான் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். இப்போ இதில் இன்னொரு ஆங்கிளும் இருக்குது. இப்போ இதில் என்ன பண்ணிருந்தாங்கன்னா, யூதர்கள் வந்து இந்த போரை வந்து கிண்டல் பண்ணிருந்தாங்க. பத்ரு போருங்கிறது மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா வெறும் 300 பேர் குறைஷிகளுடைய பெரியவர்களை வந்து வீழ்த்திட்டாங்க. இப்போ அந்த இடத்துல அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இவங்கெல்லாம் கற்றுக்குட்டிங்க குறைஷிகள் வந்து ரொம்ப லேட்டஸ்டான ஆட்கள். அவங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்க யூதர்கள் அப்படின்னா, ரசூல்லாவுடைய அதாவது முஸ்லீம்கள் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு என்ன சொன்னாங்க, இவங்க கற்றுக்குட்டிங்க, அதுவும் இல்லாமல் வந்தவங்களாம் வயசானவங்க, இந்த வியாபார கூட்டத்தில் தான் இளைஞர்கள் அதிகமாக இருந்தாங்க. யார்? அபு சுஃபியானுடைய அந்த கூட்டத்தில் தான் நிறைய பேர் இருந்தாங்க. அதே மாதிரி காலித் பின் வலீத் இதெல்லாம் போகல. அது மாதிரி வந்து வந்த ஆட்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஆட்கள், அதாவது இளைஞர்கள் வரல, பெரியவங்க வந்தாங்க. அதனால் வந்து வயசானவங்களை நீங்கள் வந்து அடிச்சிட்டீங்க. அதே மாதிரி இவங்க வந்து இந்த மாதிரி சண்டை இதுக்கெல்லாம் புதுசு, ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது. யார்? யூதர்கள். நாங்கள்லாம் ரொம்ப பெரிய, எங்களுக்கு வந்து இது இருக்குது, வரலாறு இருக்குது. நாங்கள் அந்த காலத்துலேயே நாங்கள் ஜாலூத்தை அடித்தவங்க, நாங்கள் வந்து தாலூத்துடைய படை, நாங்கள் வந்து சுலைமான் நபி கீழே அவ்வளோ பெரிய கவர்மெண்ட்டில் இருந்தவங்க. எங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் சாதாரண எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, புரியுதா? எங்கள் டெக்னாலஜி முன்னாடிலாம் நீங்கள் நின்னீங்கன்னா காலி ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லும்போது அது அல்லாஹ் சொல்கிறான். இந்த குஃப்ரு மைண்ட் செட்டில் நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கு என்ன ஆயிராது, உங்களுடைய காசும் உங்களுடைய பிள்ளைகளும் அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு பலன் அளித்தர மாட்டாங்க. அவர்கள் நரகின் எரிபொருளாகத்தான் இருப்பாங்க. நரகத்துக்கும் போவாங்க, இங்கேயும் ஜெயிக்க முடியாது. அது இல்லாமல் நீங்கள் நரகத்துக்கும் போவீங்க, உங்களுக்கு உதவி கிடைக்காது. அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், ரசூல்லா தான் இந்த போட்டியில் ஜெயிப்பாங்க. இந்த போட்டி தொடங்கிருச்சு. இது எப்போ ரசூல்லா வந்து ஜெயிக்கிறது சாதாரணமாக கிடையாது, முடியாது அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். ஃபிரோனை சார்ந்தவர்களும் அவர்களுக்கு முன் இறைவனுக்கு அடிபணியாமல் வாழ்ந்தவர்களுக்கும் நேர்ந்த கதியைப் போல்தான் இவர்களுக்கும் நேரும். அவர்கள் நம் வசனங்களை பொய் என்று கூறினார்கள். எனவே அவர்களுடைய பாவங்களின் காரணத்தால் அல்லாஹ் அவர்களை பிடித்து கொண்டான். உண்மையில் அல்லாஹ் கடுமையாக தண்டிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இப்போ அதில் யூதர்களை பார்த்து அல்லாஹ் என்ன சொல்கிறான், டேய் நீங்கள் பெரிய ஆளா? சரி நீங்கள் பெரிய ஆள் தான், உங்களுக்கு மேலே ஒருத்தன் பெரிய ஆள் இருந்தான் அது தெரியுமா அப்படிங்கிறான். யார்? ஃபிரோன். உங்களவே அடக்கி ஆண்டுட்டு இருந்தான்ல, அவன் எவ்வளோ பெரிய ஆள்? உங்களை அடிக்க முடியாதுன்னு நீங்கள் பெருமை பீத்துறீங்களே, உங்களையே அடக்குனானே அவன் எவ்வளோ பெரிய ஆள்? உங்களை 400 வருஷம் அடிமையாக வச்சுருந்தான் அவன் எவ்வளோ பெரிய ஆள்? அவனை காலி பண்ணது யாரு? அல்லாஹ் கேட்குறான், அவனை யார் காலி பண்ணா? ஃபிரோனை சார்ந்தவர்களுக்கும் அவர்களுக்கு முன் வாழ்ந்தவர்களுக்கும் நேர்ந்த கதியை போல்தான் இவர்களுக்கும் நேரும். இந்த யூதர்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், யூதர்களாக இருக்கட்டும் மக்கா குறைசிகளாக இருக்கட்டும், என் ரசூலோட எதிர்த்து நிற்கிறவங்கள நான் வந்து சும்மா விட மாட்டேன். அவர்கள் நம் வசனங்களை பொய் என்று கூறினார்கள், நான் சொன்னதை வந்து மறுத்தாங்க. எனவே அவர்களுடைய பாவங்களின் காரணத்தால் அல்லாஹ் அவர்களை பிடித்து கொண்டான். அவங்க பாவம் செஞ்சதுனால அல்லாஹ் என்ன பண்ணான், அவங்கள துனியாவில் பிடிச்சான். உண்மையில் அல்லாஹ் கடுமையாக தண்டிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்போ ஃபிரோனை வச்சு அல்லாஹ் அவங்கள மிரட்டுறான். எனவே நபியே, உமது அழைப்பை ஏற்க மறுத்தவர்களிடம் நீர் கூறும், நீங்கள் வெகு விரைவில் கீழடக்கப்படுவீர்கள். மேலும் நீங்கள் நரகத்தை நோக்கி கூட்டமாக விரட்டி செல்லப்படுவீர்கள். அதுவே மிக கெட்ட தங்குமிடம். அல்லாஹ் சொல்கிறான். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான், குஃபுர் பண்ணுறாங்கல்ல, உங்களை ஏற்க மறுக்கிறாங்கல்ல, அவங்ககிட்ட டைரெக்டாகவே சொல்லிடுங்க. என்னன்னு சொல்லுங்க, வெகு விரைவில் கீழடக்கப்படுவீங்க, இன்னும் கொஞ்ச நாளில் நீங்கள் மண்ணை கவ்வுவீங்க. அப்போது இதெல்லாம் வந்து அல்லாஹ்வுடைய வேதம்ங்கிறதுக்கு இது ஒரு சான்று. எது?
இன்னும் கொஞ்சம் நாளில் தோக்கடிச்சிருவேன்ட்டு ரசூல்லா ரெண்டு பேரையும் பார்த்து சொல்கிறாங்க. யாரை பார்த்து? குறைஷிகளை பார்த்தும் சொல்கிறாங்க, யூதர்களை பார்த்து சொல்கிறாங்க. இவங்க வந்தது ஒரு 125 பேர். என்ன தைரியத்தில் இவங்க சொல்ல முடியும்? புரியுதா? இது வந்து ஒரு சாதாரண மனிதர் வந்து சொல்லி இது நடக்காமல் போச்சுன்னா அப்போ என்ன ஆயிரும்? இன்னும் கொஞ்ச நாளில் நீங்கள் தோத்துருவீங்கன்னு ரசூல்லா தோத்துட்டாங்கன்னா அப்போ என்ன ஆயிரும்? ரசூல்லா சொல்கிறது பொய்ன்னு ஆயிரும். ரசூல்லா பொய் சொல்கிறாருன்னு ப்ரூஃப் ஆயிடுச்சுன்னா இவர் அல்லாவுடைய ரசூலே இல்லைன்னு ஆயிரும். அப்போ இது சேலஞ்சு பண்ணுறாரு அப்படின்னா போருங்கிறது ரொம்ப ரிஸ்கான ஒரு விஷயம், எது வேணாலும் நடக்கலாம். ஆனால் இந்த இடத்துல ரசூலா அடித்து சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் தான் தோப்பீங்க, இன்னும் கொஞ்சம் நாளில் எனக்கு கீழே நீங்கள் வருவீங்க. அவன் மக்கா வெற்றியின் போது என்ன நடந்தது கண்ணு முன்னாடி பார்த்தோம், இதுக்கு எனக்கு கீழே வந்தேன். அதுவும் ரசூல்லா சொல்லும்போது என்ன சூழ்நிலையில் இருந்தாங்க? இவங்களே ஒரு சின்ன சக்தியாக தான் இருந்தாங்க. ஒரு பெரிய சக்தியாக இருந்து நீங்கள் நான் உங்கள் ரெண்டு பேரும் தோக்கடிச்சிருவேங்கிறது தனி விஷயம். புரியுதா? சின்ன இடத்துல இருந்துக்கிட்டு இந்த பேச்சு பேசுறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இதுவும் வந்து அல்ல நடந்துச்சு. இது நடக்காமல் இருந்திருந்ததுன்னா என்ன நடந்திருக்கும்?